Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
திருப்பரங்குன்றம் அங்க மிகப்பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருப்பரங்குன்றம் அங்க வந்து இப்போ வந்து இஸ்லாம் அண்ட் ஹிந்து அப்படிங்கிற ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு பிரச்சனையை கொண்டு வரணும்னு பிஜேபி முடிவு பண்ணிருச்சு போல இருக்கு. பல பல பிரச்சனைகள் அங்க பண்ணிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு போராட்டம் எல்லாம் பண்ணிருக்கு. என்னதான் அங்க நடக்குது?
திருப்பரங்குன்றம், குன்றம்னா மலை, சின்ன மலை அங்கே இருக்கு. ஆனால் குன்றத்துக்கு மேலே ஒரு முருகன் இல்லை, கீழே இருக்கிறாப்புல. அந்த முருகன் கீழே இருக்கிறாப்புல, மேலே சிக்கந்தர்னு ஒரு இது இருக்கு, தர்கா இருக்கு,
தர்கா இருக்கு, கூட பள்ளிவாசலும் இருக்கு.
அதாவது அங்கே அந்த சமாதியும் பள்ளி கும்பிடுற இடமும் இருக்குது, ரெண்டும் இருக்குது இல்லையா?
ஆமா.
இப்போ கீழே இருக்கிற பக்தர்கள் புதன்கிழமை வரைக்கும் வியாழக்கிழமை வரைக்கும் சாப்பிட்ருப்பாங்க அசைவம். வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போகணும்னு முடிவு பண்ணிடுவாங்க. உடனே என்ன செய்வாங்க, வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டதுனால வெள்ளிக்கிழமை அசைவம் சாப்பிட மாட்டாங்க, விரதம் இருப்பாங்க.
விரதம் இருந்து.
வெள்ளிக்கிழமை மட்டும் முருகனை போய் கும்பிடுவாங்க. கும்பிட்டுட்டு அங்கே தேங்காய் வளம் கிடைக்கும், இது பூ கிடைக்கும், அர்ச்சனைக்கு தட்டு கிடைக்கும். அதெல்லாம் வாங்கிட்டு போய் முருகனை கும்பிட்டுட்டு விரதம் முடிஞ்சிடும். அப்படியே மேலே போவாங்க. அங்கே போனால் சுட சுட பிரியாணி, அதுவும் ஆட்டுக்கறி, வெள்ளாட்டுக்கறி பிரியாணி கிடைக்கும். அப்படி மேலே போய் பிரியாணி
ஏன்னா அப்பதான் பள்ளிவாசல்ல தொழுகை நடக்கும்.
சொல்லுவாங்க,
தொழுகை முடிஞ்ச உடனே வந்து பிரியாணி அங்க இருக்கும்.
ரெடியாக இருக்கும்.
நம்ம ஆட்கள் இங்க வேண்டுதலை முடிச்சுட்டு திருப்திகரமா மேல போய் பிரியாணியை ஒரு கட்டு கட்டிட்டு ரெண்டு சாமியும் கும்பிட்டு திருப்தியில வீடு போய் சேருவாங்க.
மேலே போய் கீழே வருவாங்க. ஸோ அப்போ அடிப்படையில் என்னென்னா, கீழே ஒரு கோயில் இருக்குது, மேலே ஒரு கோயில் இருக்குது. கீழே இருக்கிற கோயிலில் வந்து அசைவம் சாப்பிட்றவங்க தான். ஆனால் அப்பப்போ ஒரு நாளுக்கு மட்டும் அசைவம் சாப்பிடாதவங்க, ஆனால் மற்ற நாளெல்லாம் அசைவம் சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க. மேலே ஒரு கோயில் இருக்குது, எல்லா நாளும் அசைவம் சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க. இப்படி ரெண்டு கோயில் இருக்குது, ரெண்டு கோயிலுக்கான பக்தர்கள் இருக்காங்க. அவங்க போய் சாமி கும்பிட்டுக்கிட்டு, தங்களுக்கு பிடிச்ச சாமியை கும்பிட்டுக்கிட்டு, தங்களுக்கு பிடிச்ச உணவை உண்டுக்கிட்டு ரொம்ப நாளாக பல வருடங்களாக இந்த மண்ணில், மதுரை மண்ணில், திருப்பரங்குன்றம் மண்ணில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
நீங்க இப்படி சொல்றீங்க, அதான் இதுதான் உண்மையிலே நடக்குதுன்னு நீங்க சொல்றீங்க.
இதுதான் உண்மையில் நடக்குது.
ஆனா உண்மையான இந்துக்கள் அப்படின்னு இருக்கக்கூடிய எச் ராஜா சொல்றாரு, அங்க வந்து கண்டிப்பா வந்து பள்ளிவாசல் இருக்கக்கூடாது.
எச் ராஜா உண்மையான இந்துன்னா அவர் வந்து ஆட்டுக்கறி சாப்பிடுவாரா?
கேளுங்க.
ஏன் நான் கேட்குறேன்னா, இருக்கங்குடி திருப்பரங்குன்றத்துலேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்குது. அங்கே வந்து ஆட்டுக்கடாயை போட்டு வெட்டு வெட்டுன்னு வெட்டுவாங்க. வெட்டி அதை சாப்பிட்றது தான் இந்துக்கான பண்டிகை, இந்துக்கான கொண்டாட்டம் எது, இந்துக்கான வழிபாடு எது, இந்துக்கான அந்த காணிக்கை எதுன்னு ஆடை வெட்டி கோழி கடாயை வெட்டி சாப்பிட்றது தான். அது ரொம்ப தூரத்துலலாம் இல்லை, திருப்பரங்குன்றத்துல கொஞ்சம் தள்ளி தான் இருக்குது இருக்கங்குடி. ஆட்டுக்கடாயை வெட்டி ஆட்டுக்கறியை சமைச்சு சாப்பிட்றது தான் இந்து பண்டிகை. அந்த இந்து பண்டிகையில வெட்டப்படக்கூடிய ஆட்டுக்கறியை எச் ராஜா சாப்பிடுவாரா?
அவரு சாப்பிட மாட்டாருங்க, அதனாலதான் அவர் இந்துங்க.
அப்ப அவர் இந்து இல்லை. அப்ப அவர் இந்து இல்லைன்னு சொல்லுங்க, வேற இந்து.
இருங்க, அவர் சொல்றதை கேளுங்கல்ல. வேற இந்து அவரு. அவர் வந்து இந்துக்களுக்கெல்லாம் இந்து, அவரு தான் உயர்ந்த இந்து. அவர் சொல்றாரு பள்ளிவாசல் கண்டிப்பா இருக்கக்கூடாது, அதை ரீலொகேட் பண்ணிடுங்க. ஏன்னா வந்து ஆடு வெட்டி பிரியாணி போடுறது வந்து இந்து மக்களுடைய, அதாவது உயர்ந்த இந்து மக்களுடைய மனது புண்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப இந்த மனது புண்படுகிறது இல்ல, இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க? ஒரு மனிதன் கஷ்டப்பட்டா பாத்துட்டு சும்மா இருப்பீங்களா? அது மனசு புண்பட்டிருக்குங்க.
இப்போ நீங்க ஆட்டுக்கறி சாப்பிட்டா எனக்கு மனசு புண்படும். ஏன் தெரியுமா? எனக்கு கொடுக்காம சாப்பிட்றீங்களேன்னு. இப்படி வேணா புண்பட்டா அதுல நியாயம் இருக்குது. பிரியாணி டேஸ்டா இருக்கும், ஆட்டுக்கறி டேஸ்டா இருக்கும், 800 ரூபா 900 ரூபா வாங்கி கூட சாப்பிட முடியாது. இவ்வளவு டேஸ்டா இருக்கிற பொருளை வாங்கி சாப்பிட முடியாம இருக்கிற நான், நீங்க வந்து தின்னுக்கிட்டு இருக்கிறத பார்த்தா எனக்கு மனசு புண்படும். இதுதான் உண்மையான புண்படுறது. ஆனா அவருக்கு புண்படுறது இருக்கு இல்லையா, அந்த புண்படுறது எப்படின்னா மக்கள் சந்தோஷமா இருக்கக்கூடாது. அது வேறு வேறு சாமியை கும்பிடுறவங்க. ரெண்டு சாமி இருக்கு அங்க, ஒரு அல்லா சாமி ஒண்ணு இருக்கு, முருகன் சாமி ஒண்ணு இருக்கு. இந்த ரெண்டு சாமியை கும்பிடுற மக்கள் அங்க இருக்கிறாங்க. 100 ஆண்டு காலமாக 500 ஆண்டு காலமாக ரெண்டு கோயில் இருக்குது. அந்த சிக்கந்தர்னு சொல்லக்கூடிய அந்த மேல இருக்கிற தர்கா இருக்குல்ல, அது 300 வருஷத்துக்கு மேல அங்க இருக்கு. இதை வந்து யாரும் மறுக்கல. நீதிமன்ற தீர்ப்புகள் இருக்கு 1922ல, அதற்கு பின்னாடி வந்து நீதிமன்ற தீர்ப்புகள்னு வரிசையா இருக்கு. அந்த
அது மட்டும் இல்ல, நீங்க சொன்ன அந்த 1920 அந்த தீர்ப்புகள்ல அன்னைக்கு இருந்த ஜட்ஜு மேல போய் ஆய்வு பண்ணி இங்க வந்து சிக்கந்தர் தர்கா இருக்கு, அவங்க வந்து வழிபட்டுக்கிட்டோம், நீங்க கீழே வழிபட்டுக்குங்க, அவங்க ஆடு வெட்டுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குன்னு அவங்களோட உரிமையை நிலைநாட்டிட்டு வந்தவர் தான்.
ஆனா அந்த ஜட்ஜி கூட, அவர் பேர் கூட ஐயர் தான்.
ஆமா, ஐயர். அவர் ஐயர்ன்ற பேர்ல தான் அவர் பேர் முடியும். அவரே வந்து அங்க போய் உங்க உரிமை அது நீங்க பண்ணுங்க, கீழே இருக்கவங்க அவங்களோட உரிமை அவங்க கும்பிட்டுக்கிட்டோம், இதுல எந்த பிரச்சனையும் பண்ணாதீங்க, ஆள் ஆளுக்கு தனித்தனியா அவங்க வேலையை பாருங்கன்ட்டு போயிட்டாரு.
ஸோ அப்போ ரெண்டு கோயில் இருக்கு, ரெண்டு கோயிலில் உள்ள தெய்வங்களை வழிபடுற ரெண்டு விதமான மக்கள் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இணக்கமாக தான் இருக்காங்க. அதுல இன்னொன்று முக்கியமா சொல்லணும், திருப்பரங்குன்றத்துல முருகன் கோயில் சம்பந்தப்பட்ட எந்த விழாவா இருந்தாலும் அதற்கு நிறைய இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்கல்ல, அதாவது இன்னொரு சாமியை கும்பிடுற அசைவம் சாப்பிட்றவங்க இஸ்லாமியர்கள், அவங்க வந்து நிறைய நன்கொடை தருவாங்க. நீங்க திருப்பரங்குன்ற கோயிலில் போய் கல்வெட்டை பார்த்தீங்கன்னா நிறைய இஸ்லாமியர்கள் பேர் இருக்கும். வந்து திருப்பரங்குன்றத்தில் நடக்கிற கோயில்கள் விழாக்களுக்கு அவங்க நன்கொடை தருவாங்க, ரஸ்னா தருவாங்க, ரோஸ் மில்க் தருவாங்க, இதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி தர்கால கிடா வெட்டும் போது இந்துக்கள் அவங்க வந்து தாராங்க, செய்யறாங்க. அப்போ ரெண்டு பேரும் இணக்கமா மாமன் மச்சான்
குறிப்பா பெருநாள்ல வந்து அவங்க போய் அங்க கெடா வெட்டி அவங்களோட பெருநாளை முடிக்கும் போது இங்க இருக்க இந்துக்கள் அவங்க, ஏன்னா அவங்க வந்து விரதம் 40 நாள் 30 நாள் இருந்து போவாங்க. இங்க இருக்க இந்துக்கள் வந்து அவங்க எந்த அளவுக்கு வந்து கஷ்டப்பட்டு போறாங்கிறத கருத்தில் கொண்டு அவங்களுக்கு அந்த மலையில ஏறும் போதெல்லாம் தண்ணி ஊத்தி வைக்கிறது செய்யறது, அதாவது வெயில்ல வந்து சூடா இல்லாம போகிறது, அப்படி மாமா மச்சானா தான் இருக்காங்க. அவங்களே பொதுமக்கள், அங்க வாழக்கூடிய பொதுமக்களா இருக்கக்கூடிய இந்துக்கள் சொல்றாங்க, நாங்க மாமா மச்சானா தான் இருக்கோம். நல்லா கவனிங்க, தாயா பிள்ளையா இருக்கான்னு கூட சொல்லல, மாமா மச்சானா தான் இருக்கோம்னா அப்படி பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கக்கூடிய உறவு முறையில, அதாவது பொண்ணு கொடுத்து அவங்க பொண்ணு எடுக்கிறது இல்ல, அவங்க அந்த உறவு முறையில தான் இருக்கிறதாக அவங்க சொல்றாங்க.
பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்க இப்படி இருக்கிறத வந்து பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியல. இப்படி இருக்கிறதுனால தான் எச் ராஜாவுக்கு அண்ணாமலைக்கு மனசு புண்படுது. இப்படி இருக்கக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க.
புண்படுது. அதனால இந்த போராட்டத்தை அவங்க லீகலைஸ் பண்ணணும். நம்ம சும்மா ஆச்சா பூச்சான்னு கத்துனா இவங்க கண்டுபிடிச்சிருவாங்கன்னு என்ன பண்ணிட்டாங்கன்னா, 2 மாசத்துக்கு முன்னாடியே இந்து முன்னணி மக்கள் கட்சிக்காரங்க RTO கிட்ட ஒரு மனு கொடுத்துட்டாங்க, எங்க மனது புண்படும்படியா மலை மேல ஆடு வெட்டுறாங்கன்ட்டு. அந்த RTOவும் எந்தவித விசாரணையுமே இல்லாம நேரா துப்பு துப்புன்னு வந்து அங்கெல்லாம் ஆடுலாம் வெட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அவர் ஒருவேளை இந்து முன்னணி மக்கள் கட்சியை சார்ந்தவரா இருப்பாராங்கிற டவுட் கூட வருது. இந்த மாதிரி RTO கிட்ட மனு கொடுத்துட்டு
ஏங்க, ஆர்டிஓன்னா தமிழ்நாடு அரசாங்கத்தை சேர்ந்தவர் தான் இருக்க முடியும். அவர் இந்து முன்னணியை சேர்ந்தவராக இருக்கக்கூடாது இல்லையா?
கூடாது. நான் என்ன சொல்றேன்னா, அந்த சித்தாந்தம் உடையவரா இருப்பாரோ அப்படிங்கறதுதான். ஏன்னா அது இதை வந்து அந்த ஊர் மக்களா இருக்காங்க இல்லையா, அந்த ஊர்ல இருக்கிற இந்து மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க சொல்றாங்க RTO வந்து எந்தவித விசாரணையும் எங்க கிட்ட கூட கேட்கல, அவர் வாட்டுக்கு வந்தாரு, ஏதோ விசாரணை பண்ணாம உடனே வந்து ஆடுலாம் வெட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சோ அப்படி சொன்னதுக்கு அப்புறமா தங்களோட மத உரிமையை பறிக்கிற மாதிரி இருக்குன்னு இஸ்லாமியர்கள் சேர்ந்து போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. இதை அப்படியே கொண்டு போய் பிஜேபி என்ன பண்ணிடுச்சுன்னா, அப்படியே கலெக்டர் கிட்ட மனு கொடுக்கறது, அப்படி அப்படி அப்படியே படிப்படியா போய் 144 தடை உத்தரவு வரைக்கும் கொண்டு போயிடுச்சு.
இடையில வந்து ஒரு நம்ம ராமநாதபுரம் எம்பி நவாஸ் கனி அவர் மேலே போய் பிரியாணி சாப்பிட்டாரு அப்படின்னு அண்ணாமலை சொன்னாரு.
ஆமாங்க, அந்த பிரச்சனை இந்த 2 மாசத்துக்கு முன்னாடியே நடக்கும் போதே இன்னொருத்தர் இந்துவா இருக்கக்கூடியவர் அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, ஆடு வெட்டி குரூப்பா போய் மேல மலைக்கு மேல போய் குரூப்பா போய் அசைவ விருந்தெல்லாம் கொடுத்து வீடியோ எல்லாம் போட்டிருக்காரு.
இந்து
இந்து தான் வீடியோல அவரோட பேஸ்புக்ல போட்டிருக்காரு, எந்த பிரச்சனையும் இல்ல, RTO தேவையில்லாம எல்லாம் பண்றாரு அப்படின்னு. இது நவாஸ் கனிக்கெல்லாம் போயிருக்கு, இந்த முஸ்லிம் கட்சியை சார்ந்தவங்களுக்கு எல்லாம் போயிருக்கு. உடனே நவாஸ் கனி மேல போய் அவரும் பார்த்துட்டு, அவர் கீழே எல்லாம் சாப்பிடல, அவர் சாப்பிட்டிருக்காரு, பிரியாணி சாப்பிட்டிருக்காரு. ஆனா அவர் சாப்பிட்டது வந்து தர்கால சாப்பிட்டிருக்காரு. உடனே அந்த போட்டோவை எடுத்து அவரோட ட்விட்டர் பக்கத்துல நான் இங்க தர்கால சாப்பிட்டேன்னு போட்டிருக்காரு. உடனே அண்ணாமலை என்ன பண்ணிட்டாரு, இவர் வந்து இந்து கோயில்ல வந்து சாப்பிடுறாரு அப்படின்னு திருச்சி சொல்லிட்டாரு.
இப்போ பிரியாணி பண்ணியாச்சு, கடாய் வெட்டியாச்சு, பிரியாணி பண்ணியாச்சு. சமைச்ச பிரியாணியை மேலே வச்சு சாப்பிடாம எங்க வச்சு சாப்பிடுறது? மேலே பிரியாணி பண்ணிட்டு கீழே இருந்து தயிர் சாதம் ஆயிட்டு போக முடியும்? என்னடா அண்ணாமலை.
அப்படிதான் அண்ணாமலை வந்து அதுக்கும் நவாஸ்கனி வந்து பதில் சொல்லிட்டாரு. நான் வந்து முருகன் கோயிலுக்குள்ள உட்கார்ந்தோ இல்ல வாசல்ல உட்கார்ந்தோ சாப்பிட்டேன்னு சொன்னா நான் என்னோட பதவிய விலகறதுக்கு தயாரா இருக்கேன். அது பொய்யாச்சுன்னா அண்ணாமலையோட கட்சி இந்த தமிழ்நாட்டை விட்டு போகுமான்னு கேட்டாரு. அதுக்கு இன்னும் பதில் சொல்லல.
எச் ராஜாவும் அண்ணாமலையும் பிஜேபியும் மோடியும் தமிழ்நாட்டுக்குள்ள நுழையாம இருந்தாங்கன்னா இங்க மத நல்லிணக்கம் இருக்கும். இங்க வந்து மக்கள் அமைதியா இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க.
ஆமா, கண்டிப்பா. இந்த 300 ஆண்டா இருக்குல்ல, இப்ப அந்த தர்கா வந்து 300 வருஷம் 400 வருஷம் இருக்குன்னு சொல்லிட்டாலே இவங்களுக்கு மூக்கு வேர்த்துரும் போல இருக்கு. உடனே இந்து கோயிலை இடிச்சுட்டு தான் அவங்க வந்து பள்ளிவாசலை கட்டிட்டாங்க, இந்து கோயிலை இடிச்சுட்டு தான் அவங்க தர்கா கட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி அதை மீட்கும் போராட்டம், எப்படி பழையபடி இந்துக்களாகவே இருக்கக்கூடிய மீட்கும் போராட்டம் அப்படின்னு இவங்களா ஒரு கதையை வந்து டெவலப் பண்ணிட்டுருவாங்க. சரிடா, அது இந்துக்கள் கோவிலா தான் இருந்துச்சு, அது இடிச்சது இஸ்லாமியர்கள் தான் அப்படின்னா அதுக்கு ஒரு ஆதாரம் இருக்கணும்ல, ஒரு வரலாற்று ரீதியான ஆதாரம் இருந்தா கூடு, நாங்களும் நம்புறோம், உண்மையா இருக்கும் பட்சத்துல அதை கூட செய்வோம்னா விக்கிபீடியால இருக்கு, வாட்ஸ்அப்ல வந்தது அப்படின்னு கதை கட்டி விடுறது.
காமி காமி காமி. அப்போ இப்போ எனக்கு ஒரு சந்தேகம் வருது, எச் ராஜா லூசு, அது ஒரு பைத்தியம் அப்படின்னு வாட்ஸ்அப்ல நான் உங்களுக்கு அனுப்பிட்டு, இந்த இருக்கு பாருங்க வாட்ஸ்அப்ல ஆதாரம், எச் ராஜா ஒரு லூசு தான் அப்படின்னு காமிக்கலாம்ல.
ம் ம் அதைத்தாங்க அந்த லூசுங்க காமிக்குதுங்க. அப்படி விக்கிபீடியாலையுமே இப்ப நான் ஒரு தகவல் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், எச் ராஜாவை பத்தி நான் அவர் ரொம்ப நல்லவர் வல்லவருன்னு சொல்றதையும் ஏத்துக்கும். இப்ப நீங்க சொன்னீங்கல்ல எச் ராஜா ஒரு லூசுன்னு, அதையும் அது ஏத்துக்கும். ரெண்டு தகவலுமே அதை போடும். இதுக்கு பேரு ஹிஸ்டரி கிடையாது. இதுக்கு நம்மளா எது வேணாலும் நம்ம வந்து விக்கிபீடியால போடலாம், அதுதான் அது. அதை தூக்கிட்டு வந்துட்டு பாத்தீங்களா நாங்க சொன்னோம்ல,
விக்கிபீடியால கூட கொஞ்சம் செக் இருக்கும், வாட்ஸ்அப்ல நீங்க நினைச்சதை எழுதலாம்ல.
ஆமா ஆமா, நினைச்சதை நினைச்ச பக்கத்துக்கு எழுதலாம். இந்த மாதிரி எழுதுறதெல்லாம் வச்சுக்கிட்டு இவனுங்க என்ன பண்றதுன்னா
ஆனா நான் சொன்னது வந்து பொய் கிடையாது. எது எச் ராஜா லூசுங்கிறது பொய் கிடையாது, அது உண்மை.
ஆமா
அந்த உண்மையை வந்து நீங்க எச் ராஜாவை கொஞ்ச நேரம் பேச விட்டீங்கன்னா
ஏங்க அது அது உண்மை இல்லைங்க. உண்மையா இருந்துச்சுன்னா இத்தனை வருஷம் அவர் பிஜேபியில இருப்பாரா? அவருக்கு ஒரு பதவி கொடுத்து வச்சிருப்பாங்களா? அவர் இப்படி ரீலோகேட் பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு.
நெவர், அவர் லூசு மாதிரி நெவர் நெவர். நீங்க தப்பா மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிருக்கீங்க. அவர் லூசா இருக்கிறதுனால பிஜேபியில் வச்சிருக்காங்க.
ஓ அப்படி சொல்றீங்க, அது சரி. இந்த மாதிரி வந்து மக்களுக்கான பிரச்சனைகளை எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்து குறிப்பா இந்து முஸ்லீம் பிரச்சனையை கிளப்பி விட்டு அது மூலியமா வந்து ஓட்டு வாங்கி அது மூலியமா ஆட்சி பிடிக்கிறது ஒரு வேலையா வச்சுக்கிட்டு இருக்கு பிஜேபி. இதெல்லாம் வட மாநிலத்துல சாத்தியம் ஆயிருக்கு, ஆனா இங்க தென் மாநிலங்கள்ல ஆகல. ஆகுமா ஆகுமான்னு பாத்துக்கிட்டு இருக்கு
உண்மையிலே வந்து மனசு புண்படணும்னா, இந்து மனசு எப்போ புண்படணும்னா அந்த திருப்பரங்குன்றம் முருகனை போய் தரிசிக்கிறதுக்கு, உள்ள கருவறைக்குள்ள போய் அர்ச்சனை பண்றதுக்கு எல்லா இந்துக்களுக்கும் இன்னைக்கு அனுமதி இல்லை. அனைத்து
அரசு. அரசு அரசு வந்து உத்தரவு போட்டிருக்குங்க, அனைத்து ஜாதி அர்ச்சகர் திட்டம் அரசு திட்டம் இருக்கு. ஆனா உள்ள போய் நான் பிராமின்ஸ் யாராலுமே வந்து அர்ச்சனை பண்ண முடியுமா? பண்ண முடியாது
முடியாது. இதை நினைச்சு தான் உண்மையிலே வந்து ஒரு இந்து மனசு, அந்த மனசு இருந்தால் புண்படணும். இதுக்கு புண்படாம மேல பாய் இருக்கான், அவன் வந்து கிடாய் வெட்டுறாங்க, அவன் வந்து ஆடு வெட்டுறாங்க, அவங்க பிரியாணி போடுறாங்கன்னா நீ போய் வாங்கி தின்னு அப்படிதான் சொல்ல முடியும் இல்லையா?
சொல்ல முடியும். எங்களுக்கு நான் பிராமினா இருக்கக்கூடிய இந்துக்களாகிய எங்களுக்கு எந்த வகையிலயும் அது புண்படல. எங்க சாமிய
நமக்கு மட்டும் இல்லைங்க, அனைத்து நான் பிராமின் இந்துக்களுக்கும் இது பிரச்சனை கிடையாது.
ஆமா
திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற இந்துக்களுக்கு பிரச்சனை கிடையாது.
இது பிரச்சனை இல்லைன்னு தான் சொல்றாங்களே. எங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை. நாங்க வந்து பூஜை பண்ணிட்டு நாங்க எங்க விரதத்தை முடிச்சுட்டு நாங்க மேல போயும் கும்பிடத்தான் செய்யறோம். எங்க குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா முருகன் கோயிலுக்கு போற மாதிரியே தர்காக்கு போய் ஓதி முடிச்சோடனே அங்க இருக்க பாய்மார்கள் ஊதி விடுவாங்க. அந்த இது ஓதி முடிச்ச உடனே குழந்தைங்களுக்கு தடை விட்டு ஊதி விட்டு போவாங்க. ஏன்னா அது குணமாகும் நம்பிக்கை இருக்கு. எங்கெல்லாம் பள்ளிவாசல் இருக்கோ அங்கெல்லாம் போய் பாருங்க, கியூல இந்துக்கள் தான் நிப்பாங்க.
அந்த பழக்கம் இருக்கு. அப்படி இருக்கும்போது இங்க பள்ளிவாசல் இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இவங்க யாருன்னே தெரியல.
அதான். அதனால இந்த மாதிரியான அந்நிய சக்திகள் இருக்குல்ல, ஆபத்தான சக்திகளை வந்து அடையாளம், இந்த மாதிரியான ஆபத்தான சக்திகளை அடையாளம் கண்டு அவங்கள ஒதுக்கி தள்ளுறது தமிழ்நாட்டு மக்களுடைய வேலை. அதை அவங்க சிறப்பாக செய்கிறாங்க. இந்த இஷ்யூலையும் தங்களுடைய கடமையை சிறப்பாக செய்வார்கள் என்று எதிர்பார்க்கிறோம்.
அரசும் இதுல கூடுதல் கவனம் எடுத்து இவங்களுக்கு இந்த போராட்டத்துக்கெல்லாம் அனுமதி தராம அனுமதி மறுத்து இவங்க மக்கள் கிட்ட இருந்து இவங்களை விலக்கி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் நம்ம வச்சிருவோம்.
ஏன்னா அரசாங்கம் வந்து இதில் முக்கிய ரோல் ப்ளே பண்ணும். இது வந்து எப்படிப்பட்ட கோரிக்கை, உண்மையிலே வந்து இங்கே ஏதாவது சிக்கல் இருக்கா இல்லையான்னு விசாரிக்கணும். விசாரிக்காமையே வந்து இந்த மாதிரி விசாரணை தடை போடுறதெல்லாம் தப்பு.
அது மட்டும் இல்லாம எந்தவித விசாரணையுமே இல்லாம ஆடை வெட்டுறதுக்கு தடை விதிச்ச அந்த RTO மேல உண்மையிலே விசாரணை கமிஷன் வைக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையும் சேர்த்தே வச்சிருவோம். நன்றி. வேறு ஒரு வீடியோல சந்திக்கலாம். வணக்கம்.
நன்றி.